தமிழ்வழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூரில் உலக மனநலம் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு. கடலூர் குளோபல் நிறுவனம் சார்பில் உலக மனநல தினம் குறித்து கருத்தரங்கு நடைபெற்றது. கடலூரில் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக செயல்பட்டு வரும் குளோபல் தொண்டு நிறுவனம் கடலூர் கேஎன்பேட்டை பவானி கல்வியால் கல்லூரியுடன் இணைந்து உலக மனநல தினத்தை பள்ளி மாணவர்களுக்கு ஏற்படும் மனநல பிரச்சினை மற்றும் ஆசிரியர்களின் பங்கு என்ற தலைப்பில் ஒருநாள் கருத்தரங்கு பவானி கல்லூரியில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கிற்கு குளோபல் நிறுவனத்தின் தலைவர் குமுதம் தலைமை தாங்கி அனைவரையும் வரவேற்றார். கடலூர் மாவட்ட ரோட்டரி சங்கத்தின் துணை ஆளுநர் ஜெய்சங்கர் மனநலம் பற்றிய தேவை மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களின் பிரச்சனையை எவ்வாறு அணுக வேண்டும் என்பது பற்றி பேசினார். கல்லூரியின் முதல்வர் திலகா கருத்தரங்கின் நோக்கம் குறித்து பேசினார். கடலூர் குழந்தைகள் நலக்குழுவின் உறுப்பினர் இளங்கோ வாழ்த்துரை வழங்கினார். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இயன்முறை சிகிச்சையாளர் சித்ரா கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் துறையின் மூலமாக வழங்கப்படும் சேவைகள் மற்றும் குறிப்பாக மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் உதவிகள் குறித்து பேசினார். கடலூர் அரசு தலைமை மருத்துவமனை மனநல திட்ட முதன்மை அலுவலர் மருத்துவர் சத்தியமூர்த்தி கலந்து கொண்டு மனநலம் குறித்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் தற்போதுள்ள பிரச்சனைகள், அவற்றுக்கான தீர்வுகள் குறித்து விரிவாக பயிற்சி அளித்தார். குளோபல் நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் கோபால் நன்றி தெரிவித்தார். இக்கருத்தரங்கில் 100 ஆசிரியர் பயிற்சி மாணவிகள் மற்றும் குளோபல் சிறப்பு பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை குளோபல் நிறுவனத்தின் செயல் மேலாளர் கிறிஸ்டோபர் மற்றும் விரிவாக்க மேலாளர் பீட்டர் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர்.
இந்த உலக மனநல தின ஒரு கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கும் குளோபல் ட்ரஸ்ட் நிறுவனத்திற்கு மாவட்ட மனநல திட்டத்தின் சார்பாக என்னுடைய நன்றியும், இந்த ஒரு மிக சரியான ஒரு சிறப்பான ஒரு செமினாரை எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற அந்த மனசுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் முதல்ல. ரெண்டாவது, இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நாளைய தலைமுறையை உங்க கையில ஏற்றி நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த டீச்சர்ஸ், ஆசிரியர் பெருமக்களை இந்த தினத்துல உங்களை சந்திக்கிறதுக்கு என்னுடைய ஐயா இளங்கோவன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிஞ்ச மாதிரி பேசணும், தெரிஞ்ச மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு நிறைய நம்மளுக்கு தெரியாத பாயிண்ட்லாம் சொன்னாரா இல்லையா? கரெக்டா? இன்னொரு தடவை கை தட்டுங்க.